ஜானகி சந்தியா சீரியலில் அடுத்த வாரத்துக்கான அதிரடியான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். இந்த பக்கம் கார்த்திக் இருக்கிற இடத்த தெரிஞ்சு வந்து அதிரடியாக குரு வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க. அதை பார்த்தோன்னே வந்து மாயாவும் சரி இந்த பக்கம் ஜானகி ரெண்டு பேரும் பயத்தில் நடுங்குறாங்க. என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் குரு வந்து சந்தேகப்படுறாங்க. கடைசியாக வந்து கார்த்திக் யாருக்கு ஃபோன் பண்ணியிருக்கா அப்படிங்கிற தகவலை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து கரெக்டாக அவங்க ஃப்ரெண்டு வந்து விசாரிக்கிறாங்க, தனாவோட ஃப்ரெண்டை. ஆமாம், கடைசியாக கார்த்திக் உங்ககிட்ட தான் பேசியிருக்காங்க, நீங்கள் ஏதாவது வந்து என்ன விஷயம் எதுக்காக உங்ககிட்ட வந்து பேசினாருன்னு சொன்னால் தான் நான் அடுத்தது வந்து கார்த்திக்கை கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறப்ப, இல்லை இந்த மாதிரி ஒரு லெட்டர் வந்து தனாக்கு வந்து எழுதி கொடுத்தாங்க. எந்த விஷயமா அப்படின்னு சொல்கிறப்ப, யார் தனா அப்படிங்கிறப்ப ரகுராமோட வந்து பொண்ணு அப்படின்னு சொல்கிறப்ப என்ன விஷயமா கொடுத்தாங்க அது எனக்கு தெரியல, பேட்மிண்டன் சம்மந்தமாக வந்து அவர் தான் கோச்சிங் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, அந்த விஷயமா வந்து வீட்டில் வந்து தனா கிட்ட கொடுக்கணும்னு சொன்னாங்க, நீங்கள் தனா கிட்ட கொடுத்தீங்களா அப்படின்னு கேட்குறப்ப, இல்லை நான் தனா கிட்ட கொடுக்கல, அதை வந்து மாயா கிட்ட கொடுத்தேன், மாயா வந்து இந்த விஷயத்தை நான் பார்த்துட்டேன், நானே வந்து சொல்லிடுறேன் அப்படின்னு தனா கிட்ட சொல்லி இந்த பக்கம் லெட்டரை வாங்கி அவங்க தான் என்கிட்ட கொடுத்தாங்க அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுக்கிறாங்க. சரி ஆனதாயிடுச்சு, இந்த விஷயத்தை நீங்கள் நான் என்கிட்ட சொன்னதை யார்கிட்டையும் சொல்ல வேணான்னு குரு சொல்லி முடிச்சுட்டு இந்த பக்கம் அவர் வந்து ஒரு தனியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. போய் அடுத்து மாயாவை வந்து விசாரிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து ஊரில் வந்து கரெக்டாக சாமிக்கு வந்து அம்மனுக்காக வந்து பூஜை பண்ணுறாங்க. செங்கல்ல வந்து எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அதில் சந்தன தடவி குங்குமம் வச்சு கரெக்டாக வந்து மொத்த குடும்பத்தோட ரகுராம் குடும்பம், சிவராமன்லேருந்து ஜானகி, மாயா எல்லோரும் வந்து நிற்கிறாங்க. எதுக்காக புவனேஸ்வரி வீட்டில் வந்து இந்த இடத்துல வந்து அதுவும் கார்த்தி இருக்கிற இடத்துல வந்து இப்படி வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறப்ப எனக்கே ஒன்று என்ன பண்ணுறேன்னு தெரில அப்படின்னு சொல்லி பயந்துட்டு இருக்காங்க. சரி விடுங்க, நம்மளா எதுவும் சொல்ல வேணாம், பூஜை தானே பண்ணுறாங்க, பண்ணிட்டு போட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் முடிவு பண்ணிடுறாங்க மாயா. அப்போ சரி ஆனதாயிடுச்சு, வண்டி எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் பார்க்குறாங்க. எதுக்காக வண்டி அப்படிங்கிறப்ப அந்த பக்கம் தான் வந்து இந்த பக்கம் மண் தோண்டுறதுக்காக ஒரு வண்டியை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்க புவனேஸ்வரி வந்து. சிவராமன் கிட்ட வந்து எதுக்காக இந்த மாதிரி விஷயம்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறப்ப, இந்த இடத்துல வந்து கோவிலில் வந்து கட்டலாம்னு முடிவு பண்ணியிருக்காங்க, அதுக்காக தான் பூமி பூஜை போட்டுட்டு இப்போ இந்த பக்கம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னோன்னா, ஓ அப்படியா சரி அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் இருக்காங்க. இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு தெரியலையே. இப்போ பார்த்தா கார்த்திக் இருக்கிற இடமா பார்த்து வந்து மண்ணெல்லாம் வந்து இந்த பக்கமாக வந்து நவுத்திக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறப்ப, பெரியம்மா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நமக்கு எதுவும் தெரியாத மாதிரியே நம்ம எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி இந்த விஷயத்தில் தைரியமாக இருக்கிறது, ஏற்கனவே வந்து கதிர் மேலே வந்து சந்தேகம் இருக்குது, இப்போ இந்த மாதிரி விஷயம்லாம் வந்து தெரிஞ்சிருச்சுன்னா இப்போ தனாவிலேருந்து எல்லாரோட வாழ்க்கையும் வந்து கேள்விக்குறியாயிடுமே அப்படின்னு சொல்கிறப்ப, அப்படி எதுவும் நடக்காது, நமக்கு வந்து நிச்சயமாக அந்த அம்மன் வந்து துணையாக இருப்பாங்க, நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே வந்து ரகுராம்லேருந்து எல்லோரும் இவங்க என்ன பேசிக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறதோ அந்த சமயத்தில் தான் குரு வராங்க. அதோட.